விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் ரோவர் ராயல்ஸ் தமிழ் அப்படின்னு சொல்லி பேர் குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, சார் ஃபங்கிசைடும் இன்செக்டிசைடும் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே இது சம்மந்தமாக வந்து ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயிருக்கு வந்து நம்ம மருந்து கொடுக்கும்போது பெரும்பாலும் வந்து நமக்கு ஒரு ஃபால்ட் அல்லது ரெண்டு ஃபால்ட் தெரிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். குறிப்பாக வந்து ஒரு புழு தாக்குதல் தெரியலாம், அல்லது வந்து அது கூட ஒரு சார்வஞ்ச கூடிய பூச்சி இருக்கலாம். ஆனால் நோய்கள் அல்லது வந்து நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறை அந்த மாதிரி அதுவும் இருக்கும். நம்மளால் வந்து ஒரு அளவுக்கு அது வந்து வெளியே தெரியாமல் எக்ஸ்பிரஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ நமக்கு தெரியாமல் இருக்கும் பிளான்ட்டுனால. ஸோ அந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம என்ன பண்ணலாம்னா, பொதுவாக எப்போவுமே மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு லார்விசைடு, உதாரணமாக ஒரு புழு மருந்து கொடுக்குறோம் அப்படின்னா அது கூட ஏதாவது ஒரு சார் உஞ்சக்கூடிய சார் உஞ்சக்கூடிய பூச்சியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்து, அதாவது சார் உஞ்சும் பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு மருந்து, புழு மருந்து ஒன்று, அது கூட ஒரு நோய் மருந்து, அது கூட ஒரு மல்டிவிட்டமின் டானிக், இந்த மாதிரி கொடுக்குறது ஒரு நல்ல எஃபெக்டாக இருக்கும். பொதுவாக அப்படி தான் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். அது மாதிரி பயிர்களும் வந்து எல்லா எந்த குறைபாடும் இல்லாமல் மிகவும் சிறப்பாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். உதாரணமாக வந்து ஒரு நெல் பயிராக இருக்கலாம். ஒரு நெல் பயிர் வந்து மருந்து கொடுக்கணும். உதாரணமாக வந்து ஒரு ஸ்டெம்போரர் இருக்குது அல்லது லீஃப் ஃபோல்டர் இருக்குது நெல் பயிரில் அப்படிங்கும்போது நம்ம அதுக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு மருந்து கொடுப்போம் இல்லையா. உதாரணமாக ஒரு கோரஜன் கொடுப்போம், இல்லை ஃப்ளூ பெண்டியாமைடு கொடுப்போம், அல்லது வந்து இண்டோக்ஸகார்ப் அந்த மாதிரி ஏதாவது ஒரு மருந்து கொடுப்போம், அல்லது எமாமெக்டின் கொடுப்போம். லீஃப் ஃபோல்டரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஏதோ ஒரு மருந்து கொடுக்குறோம். அது புழுவுக்கான மருந்து. அதை கொடுக்கும்போது அது கூட வந்து ஒரு தயாமித்தாக்சாம் அல்லது வந்து ஒரு அசிபேட் ப்ளஸ் இமிடாக்ளோபிரிட் அந்த மாதிரி ஒன்று சிறிதளவு சேர்த்துக்கலாம். ஏன்னா சாரஞ்சக்கூடிய பூச்சிகள் ஏதாவது ஒன்று இருந்தால் அதுவும் கண்ட்ரோல் ஆகும். ப்ளஸ் ஒரு நோய் மருந்து, ஒரு கார்பன் டசின் மேங்கோசெப், அது கொஞ்சம் சிறிதளவு சேர்த்துக்கலாம். உதாரணம் பார்த்திங்கன்னா இந்த தயாமித்தாக்சாம் ஒரு பத்து கிராம், ஒரு டேங்க் வந்து ஒரு அஞ்சு கிராம்லேருந்து பத்து கிராம் வரைக்கும் கொடுத்துக்கலாம். அல்லது அசிபேட் ப்ளஸ் இமிடாக்ளோபிரிட் ஒரு பத்து கிராம் கொடுத்துக்கலாம். இது வந்து சாரஞ்சக்கூடிய பூச்சிக்கு. அது மாதிரி இது கூட வந்து நம்ம ஏற்கனவே மெயினாக வந்து இந்த புழுவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு த இண்டோக்ஸகார்பு இண்டோக்ஸகார்பு வந்து ஒரு இருபது மில்லி, பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு இருபது மில்லி கொடுப்போம். அது கூட வந்து கார்பன் டசின் ப்ளஸ் மேங்கோசெப் ஒரு இருபது கிராம் அந்த மாதிரி கொடுக்கலாம். அது கூட ஒரு மல்டி விட்டமின் டானிக் ஒரு முப்பது மில்லி. இந்த மாதிரி வந்து நம்ம சேர்த்து கொடுக்கும்போது அது வந்து பயிர்களில் வந்து ஒரு முழுமையான ஒரு செயல்பாட்டை கொடுக்கும். அந்த மாதிரி வந்து அந்த நோய் இருந்தால் கூட அது வந்து கண்ட்ரோல் ஆகிடும். அந்த மாதிரி நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகிடும். இந்த மாதிரி நம்ம ஒரு காம்பினேஷனில் கொடுக்கும்போது நமக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். பொதுவாக எப்போவுமே நீங்கள் தாராளமாக வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட மருந்துகள், குறிப்பாக ஒரு பூச்சி மருந்தோட ஒரு fungicide, ஒரு பெஸ்டிசைடு கூட வந்து ஒரு fungicide வந்து நம்ம சேர்த்து கொடுக்கலாம். ஒரு பூஞ்சை கொல்லி அல்லது நோய் மருந்தோட ஒரு புழு மருந்தையும் சேர்த்து கொடுக்குறது நார்மலாக எல்லாரும் கொடுக்கக்கூடியது தான். இதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பயிரினுடைய தாங்கக்கூடிய சக்தி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக வந்திங்கன்னா நெல், கரும்பு போன்ற பயிர்களுக்கு நீங்கள் வந்து இரண்டு மூன்று மருந்துகள் சேர்த்து கூட கொடுக்கலாம். அதே வந்து நீங்கள் கொடி வகை பயிர்களான பாவக்காய், பீக்கங்காய், புடலங்காய், அப்புறம் வந்து வந்து வாட்டர் மெலோன், சுரக்காய், இந்த மாதிரியான பயிர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொடிவகை பயிர்களை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வந்து கொஞ்சம் நம்ம பார்த்து தான் கொடுக்கணும். கொஞ்சம் அளவுகளை வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுக்கணும். உதாரணமாக அதில் என்ன கம்ப்ளைண்ட் இருக்கோ அதை கொடுக்கும்போது அது கூட வந்து சிறிதளவு மட்டும்தான் இன்னொரு மருந்து சேர்க்க முடியும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ கொடிவகை பயிர்களை வந்து ஏதாவது சார் உறிஞ்சக்கூடிய பூச்சி அல்லது பேன் போன்றது ஒன்று இருக்குது அப்படின்னா நீங்கள் உதாரணமாக வந்து ஒரு தயாமெத்தாக்சம் கொடுக்குறீங்க அல்லது இமிடாக்ளோபிரிட் ஒரு பத்து கிராம் பத்து மில்லி பதினஞ்சு மில்லி வந்து ஒரு டேங்கு சேர்க்குறீங்க அப்படின்னா அது கூட ஏதாவது ஒரு மல்டி விட்டமின் கொடுக்கலாம். சார் உறிஞ்சக்கூடிய பூச்சியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்தோட சேர்த்து ஒரு நோய் மருந்து சேர்த்து கொடுக்கலாம், அல்லது ஒரு மல்டி விட்டமின் டானிக் சேர்த்து கொடுக்கலாம். அவ்வளோதான் கொடுக்கலாம். அதே வந்து அளவுகள் குறைச்சிக்கணும். பொதுவாக வந்து கொடிவகை பயிர்கள்னால் கொஞ்சம் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். அதனால் நம்ம அதிகப்படியான டோஸ் வந்து கொடுக்க முடியாது. கொஞ்சம் அளவு வந்து குறைத்து கொடுக்குறது போதுமானதாக இருக்கும், மிக சிறப்பாக இருக்கும். அதாவது மல்டி விட்டமின் டானிக் அந்த மாதிரி கொடுக்குறோம், அல்லது வந்து சீவீடு ஜெல், ரெட் ஆல்கே ஜெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ சாதாரணமாக நெல் பயிருக்கு வந்து ஒரு முப்பது கிராம் வரைக்கும் அந்த ஜெல்லை வந்து முப்பது கிராம் வரைக்கும் நம்ம வந்து போலியா ஸ்ப்ரேயாக கொடுக்கலாம். அதே வந்து நீங்கள் வந்து கொடிவகை பயிர்களுக்குன்னா பத்து கிராம்லேருந்து பதினஞ்சு கிராம் தான் கொடுக்கணும். ஏன்னா அவ்வளோதான் அதனுடைய தாங்கக்கூடிய சக்தி இருக்கும். ஸோ அதுவே அதுக்கு வந்து தாராளமாக போதுமானதாக இருக்கும். அந்த மாதிரி பயிர்களை பொறுத்து அதனுடைய சென்சிட்டிவ்னஸ் எப்படி இருக்குது, அது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கா, அதை மருந்தடிக்கும்போது தாங்குமா அப்படின்றத பார்த்து தான் நம்ம ஒரு ஒரு மருந்தும் கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி காலநிலைகள், ரொம்ப வெயிலாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம மிகவும் பவர்ஃபுல்லான மருந்து, குறிப்பாக வந்து புரோபினோபாஸ் ப்ளஸ் சைபர்மெத்ரின் அல்லது புரோபினோபாஸ் இந்த மாதிரியான மருந்துகளை வந்து ஹெவியாக கொடுக்கும்போது எந்த ஒரு தாங்கக்கூடிய பயிராக இருந்தாலுமே அது ரொம்ப வந்து ஒரு சோர்ந்து போகக்கூடிய நிலைமைக்கு வந்து தான் அப்புறம் திரும்பும். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த பயிர்களுடைய கண்டிஷன் மற்றும் காலநிலைகள் மற்றும் புழுவினுடைய தாக்கத்தை பொறுத்து நம்ம வந்து மருந்து வந்து முடிவு பண்ணுறது மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனால் தாராளமாக நீங்கள் நெல் பயிர் மட்டும் இல்லாமல் பூஞ்செடி வகைகள், காய்கறி பயிர்களுக்கு எல்லாமே வந்து ஒரு பூச்சி மருந்து கொடுக்கும்போது அது கூட வந்து ஒரு fungicide, ஒரு நோய் மருந்து சேர்த்தே தாராளமாக கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது அது கூட வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு மல்டிவிட்டமின் அல்லது மைக்ரோநியூட்ரியன்ட் அல்லது அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். குறிப்பாக வந்து ஆல் நைன்டீன் போன்ற உரங்கள், ஆல் நைன்டீன் போன்ற உரங்கள் அல்லது மோனோ அமோனியம் பாஸ்பேட் அல்லது பொட்டாசியம் நைட்ரேட் அல்லது மைக்ரோநியூட்ரியன்ட் மிக்சர், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று, எல்லாமே சேர்த்து சொல்லலை. ஒரு பூச்சி மருந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அது கூட ஒரு நோய் மருந்தும் ஒரு உர சார்ந்த மருந்து, உரம் சார்ந்ததுன்னா ஒரு டானிக், ஒரு பிஜிஆர்னு சொல்லுவீங்க, அப்புறம் பிளான்ட் க்ரௌத் ரெகுலேட்டர், அந்த பிளான்ட் க்ரௌத் ரெகுலேட்டரில் ஏதாவது ஒன்று சேர்த்து கொடுக்கலாம். ஒரு கம்மி விலையில் உள்ளது கூட சேர்த்து கொடுக்கும்போது நமக்கு ஒரு முழுமையான பலன் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் வந்து அப்படி கொடுக்கலாம். ஸ்பெசிஃபிக்காக வந்து நீங்கள் வந்து கொடுக்கும்போது வந்து முக்கியமான விஷயம் அதனுடைய தன்மைகள் எவ்வளோ தாங்கக்கூடிய சக்திகள் இருக்குது அப்படின்றத பார்த்து கொடுக்கணும். அது மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள், இலைத்தளிப்பு உரங்கள், ரெட் ஆல்கே ஜெல், கடல் பாசி உரங்கள் இதெல்லாம் நிறைய சொல்கிறீங்க. அது மாதிரி பொட்டாசியம் ஹியூமேட்லாம் சொல்கிறீங்க. இதெல்லாம் வந்து எங்களூர் கடைகளில் வந்து நல்ல பிராண்டடாக கிடைக்கல, அல்லது வந்து எங்களூர் கடைகளில் கேட்கும்போது அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து நான் எவ்வாறு பெற்றுக்கொள்வது, நான் எங்கே சென்று இதெல்லாம் வந்து வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு சரியான உரங்கள், சரியான மருந்துகள், சரியான விலையில் வேணும். மூட்டை உரங்கள் மட்டும் நான் இங்கே வந்து லாங்கில் இருக்கிறதுனால கொரியர் சார்ஜ் அதிகமாக வரும். அதனால் வந்து மூட்டை சார்ந்த உரங்கள், உதாரணமாக வந்து டிஏபி அந்த மாதிரி உரங்கள் மட்டும் அனுப்புறதில்லை. மற்றபடி இலைவழி தெளிப்பு உரங்கள், மைக்ரோநியூட்ரியன் மிக்சர் ஸ்ப்ரேக்குள்ளே கொடுக்கக்கூடியது, இலைத்தளிப்பு உரங்கள், பூச்சி மருந்துகள் எல்லாமே வந்து நம்ம வந்து தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி எல்லா பக்கமே அனுப்பிட்டுருக்கோம். உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு நாளில் கிடைக்கிற மாதிரி நம்ம கொரியரில் அனுப்பி வைக்கலாம். நல்ல மருந்துகள், தரமான மருந்துகள் தேவைப்படக்கூடியவங்க மட்டும், குறிப்பாக மருந்துகள் தேவைப்படக்கூடியவங்க மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய WhatsApp number nine double zero three double four zero three double four. இந்த நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஒரு நாள்லேயே கிடைக்கிற மாதிரி அனுப்பி வைக்கிறேன், கொரியரில் அனுப்பி வைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் இந்த வீடியோ வந்து இந்த இதை மாதிரி தகவல்கள் தேவைப்படக்கூடிய உங்களை போன்ற இன்னும் பல விவசாயிகளை சென்றடையும். ஸோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வந்து விவசாயம் சார்ந்த புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் உர மேலாண்மை, உரத்தில் உள்ள சத்துக்கள் சார்ந்த வீடியோக்களை போட்டுட்ருக்கோம். அதனால் வந்து இந்த மாதிரியான தகவல் தேவைப்படுதுன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த வேறு இன்னும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில், அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.